பிடிசி யூனிவர்சல் தயாரிப்பில் அருள்நிதி நடிக்கும் டிமாண்டி காலனி டூ ஆகஸ்ட் பதினைந்து முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
வெளிநாட்டு பயணத்தில் முதல்வர் சிக்கலில் சீனியர் அமைச்சர்கள். முதல்வர் ஸ்டாலின் வெளிநாடுகளுக்கு செல்லும் போதெல்லாம் சிகிச்சைக்காக செல்கிறார் என செய்திகள் ரெக்க கட்டி பறக்கும். இப்பொழுது வருகிற இருபத்தி ஏழாம் தேதி அவர் அமெரிக்காவுக்கு செல்கிறார். அவருக்கு உடலில் பிரச்சனை இருக்கிறது, அதனால்தான் அவர் அமெரிக்கா செல்கிறார் என வந்த வதந்திகளுக்கு பதிலடியாக கலைஞர் நினைவு தினம் அன்று ஓமந்தூரார் அரசினர் தோட்டத்தில் இருந்து கலைஞர் சமாதி வரை மூன்று கிலோமீட்டர் நடந்து சென்று நான் ஃபிட்டாக இருக்கிறேன் என காண்பித்திருக்கிறார் முதல்வர். அத்துடன் அமெரிக்கா போவதற்கு முன்பே அமைச்சரவையில் மாற்றங்களையும் நடத்த திட்டமிட்டு இருக்கிறார். இது பற்றி திமுக வட்டாரங்களில் நாம் பேசினோம். முதல்வர் எப்போதும் நடைப்பயிற்சியை விரும்புவர். அவரால் நடக்காமல் இருக்கவே முடியாது. கோவிட் நோயால் பாதிக்கப்பட்டு காவேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது கூட அந்த மருத்துவமனையின் மொட்டை மாடிக்கு போய் நடைபயிற்சி மேற்கொண்டவர் அவர். நடைபயிற்சிக்காக தனியாக ஏற்பாடுகள் செய்து தந்தது காவேரி மருத்துவமனை. அவருக்கு இதயத்தில் ஒரு சிறு பிரச்சனை வந்தது. அதற்கான சிகிச்சைகளை அவர் எடுத்துக்கொண்டார். அவருக்கு பார்க்கின்சன் என்கிற நரம்பு தளர்ச்சி நோய் இருக்கிறது. அதற்காகத்தான் அவர் அமெரிக்கா செல்கிறார் என சொன்னார்கள். அந்த நோய் இருப்பவர்கள் இத்தனை கிலோமீட்டர் நடக்கவே முடியாது. தினமும் வீட்டில் நீச்சல் பயிற்சி எடுத்துக் கொள்கிறார் முதல்வர். ஆகவே நடப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை. தினமும் நாலு கிலோமீட்டர் உடற்பயிற்சி எந்திரங்களில் நடந்து பயிற்சி பெறுபவர் அவர். அவருக்கு கோவிட் வந்ததினால் உலகம் முழுவதும் பலருக்கும் ஏற்பட்ட எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் தான் இருக்கின்றன. உட்காரும் பொழுது அவருக்கு வலி ஏற்படுகிறது. அதனால்தான் அவருடைய நிகழ்ச்சிகளில் பெரும்பாலும் அவர் நின்று கொண்டே இருக்கிறார். இந்த கோவிட் தொடர்பான பிரச்சனைகளுக்கு இந்தியாவிலேயே சிறப்பான சிகிச்சை செய்யும் மருத்துவமனைகள் உள்ளன. இதற்காக அவர் ஏன் வெளிநாடு செல்ல வேண்டும் என எதிர்கேள்வி கேட்கின்றன அவருக்கு நெருக்கமான மருத்துவத்துறை வட்டாரங்கள். ஒன்றிய பாஜகவின் மோடி அரசு அமைந்த பிறகு வெளிநாட்டிலிருந்து வரும் அந்நிய நேரடி முதலீடுகள் எல்லாம் உத்தரப்பிரதேசம், குஜராத், மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களுக்கு திருப்பி விடப்படுகிறது. தமிழகத்திற்கு அந்நிய நேரடி முதலீடுகள் எதுவும் வரவில்லை. அதனால் தொழில் வளர்ச்சியில் தமிழகம் பின்தங்கி உள்ளது என்ற இமேஜ் பெரிதாக எழும்பி வந்தது. அதை முறியடிக்கத்தான் முதல்வர் அமெரிக்கா செல்கிறார். இது முதலீடுகளை செய்யும் உலகின் மிகப்பெரிய கம்பெனிகளை சந்தித்து பேசுவதற்கான ஒரு ஏற்பாடு. இதற்காக தமிழகத்தைச் சேர்ந்த அதிகாரிகள், அமைச்சர்கள் அடங்கிய குழு அந்த கம்பெனி அதிபர்களிடம் முன்கூட்டியே பேச்சுவார்த்தை நடத்தி முதல்வரின் பயணத்தில் நடைபெறும் நிகழ்வுகளை இறுதி செய்துள்ளது.
ஆனால் வெளிநாடு போவதற்கு முன்பு அமைச்சரவை மாற்றத்தை செய்ய வேண்டும் என முதல்வர் முடிவு செய்திருக்கிறார். அதில் முக்கியமானது உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக்குவது. அத்துடன் கட்சிக்கு துரோகம் செய்த சில அமைச்சர்களின் இலாக்காக்களை மாற்றுவது என்பதுதான் இந்த அமைச்சரவை மாற்றம். செந்தில் பாலாஜி விடுதலையாகி வருவார் என்பதற்காக தள்ளி போடப்பட்டு இருந்தது. அது நடக்கவில்லை என்பதால் செந்தில் பாலாஜியே எனக்காக நீங்கள் காத்திருக்க வேண்டாம் என முதல்வருக்கு சிறையிலிருந்து செய்தி அனுப்பிவிட்டார். எனவே அமைச்சரவை மாற்றம் வேகம் பெற்றுள்ளது. திமுகவில் சீனியர் அமைச்சர்களாக இருப்பவர்கள் தங்களது சுயநலத்திற்காக, அரசியல் நோக்கங்களுக்காக தேவையில்லாமல் திமுகவுக்கு எதிரான செய்திகளை சில சமூக விரோதிகளிடம் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்த விவரங்கள் திமுக தலைமையை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. பத்து வருடங்கள் ஆட்சியே இல்லை, ஆனால் திமுக தொண்டன் தலைமைக்கு விசுவாசமாக இருந்தான். இன்றும் நாற்பது பாராளுமன்ற தொகுதிகளிலும் திமுகவை வெற்றி பெற வைக்கிறான். பதவி மற்றும் சுகபோகங்களை ஆட்சியால் அனுபவிக்கும் அமைச்சர்கள் சிலர் கட்சிக்கு துரோகம் செய்யும் விதமாக பேசி வருவதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என திமுக தலைமை முடிவு செய்திருக்கிறது. அதனால் அமைச்சரவை மாற்றம் முழுவதுமாக இருக்கும். பல சீனியர்களின் பதவிகள் பறிக்கப்படும். ஆவடி நாசர் போன்ற பதவி பறிக்கப்பட்ட சீனியர்களுக்கு மறுபடியும் பதவி வழங்கப்படும். இவை அனைத்தும் விரைவில் செய்து முடிக்கப்படும். சமீபத்தில் உள்துறை செயலாளர் பதவி பறிக்கப்பட்ட அமுதா ஐஏஎஸ்க்கு முதல்வர் அலுவலகத்தில் சிறப்பு முக்கியத்துவம் தரப்படுகிறது. போலீஸ் மற்றும் ஐஏஎஸ் வட்டாரங்களில் உதயநிதியின் உத்தரவுகள் இப்பொழுதே முதல்வரின் உத்தரவுக்கு சமமான உத்தரவுகளாக மதிக்கப்படுகின்றன. உதயநிதி முழு அதிகாரத்துடன் இனி கட்சியையும் ஆட்சியையும் நடத்தி செல்வதில் முதல்வருடன் இணைந்து செயல்படுவார் என்பதற்கான அறிகுறிகள் இப்பொழுதே தெரிய ஆரம்பித்துவிட்டன. முதல்வரின் வெளிநாட்டு பயணத்தில் உதயநிதி இடம்பெற மாட்டார். அவர் இங்கிருந்தே துணை முதல்வராக முதல்வரின் உத்தரவுகளை நிறைவேற்றுவார் என்கின்றன திமுக வட்டாரங்கள்.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.